நடிகர் Simbu தனது ட்விட்டர் பக்கத்துல ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். Jallikattu தமிழனோட கலாச்சார அடையாளம். இந்த வீர விளையாட்டு நம்மளோட வாழ்ல ஒருங்கிணைஞ்சு பயணிச்சு வந்துட்டு வருது. ஏதோ சில தனிப்பட்ட நபர்களும் சில தன்னார்வ அமைப்புகளும் தங்களுடைய விலாச தேவைக்காக அதிகாரத்துல இருக்கிறவங்களையும் நீதித்துறையையும் தவறான தகவல்கள் மூலம் வழிநடத்தி நம்மளோட பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டை நடத்த விடாம செய்யறாங்க. அரசும் நீதித்துறையும் கடினமான கண்டிப்பா நடந்து கொள்ள பல்வேறு கொழுந்து விட்டு எரியக்கூடிய பிரச்சனைகள் இருக்கும்போது ஜல்லிக்கட்டை தடை செய்வதுதான் முக்கிய கடமை அப்படின்னு மல்லு கட்டுவது ஏன் அப்படின்னு எனக்கு புரியல. ஜல்லிக்கட்டுன்றது தமிழர்களுடைய வீர உணர்வை பறைசாற்றும் கெத்தான ஒரு விளையாட்டு மட்டுமல்ல, நம் நாட்டுல இருக்க மாட்டினங்கள் அழியாம காத்திடும் பாரம்பரிய முறையும் கூட. ஆனா உச்ச நீதிமன்ற தடை காரணமா 2 ஆண்டுகளா ஜல்லிக்கட்டு நடத்த முடியாம போயிடுச்சு. இந்திய நாட்டோட குடிமகனாக ஒவ்வொரு தமிழனும் நீதித்துறையை மதிக்கத்தான் செய்யறான். ஆனா அது தமிழ் கலாச்சாரத்தை மீறிய மதிப்பாக இருக்காது, இருக்கவும் முடியாது. நமது கலாச்சாரத்துக்கு எதிராக திணிக்கப்படுற எந்த சட்டமும் நமது தேசத்தை இறையாண்மையை பாதிக்கும் என்பதை சம்பந்தப்பட்டவங்க உணர்வாங்க அப்படின்னு நான் நம்புறேன். தனி ஒரு STR மட்டுமே நான் இந்த கருத்தை தெரிவிக்கல. இந்த மண்ணில மைந்தனாகவும் இந்த மண்ணோட கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் போற்ற ஒரு கடைநிலை தூதுவனாக கூட என் கருத்தை உரைக்க தெரிவிக்கிறேன். தமிழகத்துல பொங்கல் பண்டிகையை ஒட்டி ஜல்லிக்கட்டு விழாவை நடத்த பல்வேறு அமைப்புகள் சார்பில் ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம் போன்ற போராட்டங்கள் நடந்துட்டு வருது. இந்த விவகார மத்தியில மத்திய மற்றும் மாநில அரசுகள் மெத்தனம் காட்டாம ஜல்லிக்கட்டு நடத்த தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாம் வணங்கும் கடவுளை தமிழ் கடவுளோட அருளால் வருகின்ற தை பொங்கல் திருநாள்ல நம்மளோட பாரம்பரியம் மீட்டெடுக்கப்பட்டு நமது கலாச்சார அங்கீகாரம் திரும்பவும் வெளிப்படுத்தப்படும் அப்படின்னு நான் நம்புறேன். ஜல்லிக்கட்டு நடத்தும் வர ஓயக்கூடாது. இது நம் மொழி, நம் கலாச்சாரம், நம் பாரம்பரியம், எவருக்கும் எப்பொழுதும் விட்டு கொடுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கருத்தை தெரிவிச்சிருக்காரு நடிகர் Simbu.
ஸோ இந்த மாதிரி இன்னும் நீங்கள் நிறைய நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய கலக்கல் சினிமாவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.